நேற்று அவங்க அம்மா சும்மா தான் சொல்லிட்டு இருந்தாங்க, எங்கள் வீட்டில் AC இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரெயின்சிகாவோட மாமா ஏர் கூலர் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. சரி, எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டுன்னு கேட்க.
ஆமா, உங்க வீட்டுல AC இருக்குது, எங்க வீட்டுல AC இல்ல. அப்புறம் எங்க பேத்தி கொண்டாந்து விடுறீங்க, அதனாலதான் எங்க பையன் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸா கொண்டாந்து போட்டிருக்கிறான்.
அப்பா சூப்பராக இருக்குது. காய்ஸ், நேற்று அவங்க அம்மா சும்மா தான் சொல்லிட்டு இருந்தாங்க, எங்கள் வீட்டில் AC இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நம்ம ரெயின்சிகாவோட மாமா ஏர் கூலர் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு இங்கே வேர்வை அதிகமாக வந்துச்சான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமா ஏர் கூலர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வீட்டில் நம்ம ரெயின்சிகா பாப்பா ஏசியில் இருந்துட்டாங்க. ஸோ அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வேர்வை ஓவராக செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரே நாள் ஆஃப் டே கூட இல்லை, வேகமாக போய் வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். நான் கொஞ்சம் வேலையே வெளியே போயிட்டு வந்து பார்க்குறேன், இப்போ தான் எனக்கே சர்ப்ரைஸாக இருக்குது. சரி, ஓகே ஓகே காய்ஸ், நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்காக வாங்கியிருக்காங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் அவ்வளோ தூரத்துக்கு வருதான், கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டரு காற்று வருதான். அந்தளவுக்கு பவர்ஃபுல் ஏர் கூலர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ரிவ்யூ மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஓப்பன் பண்ண உடனே ஸ்பீடு ஆன் ஹை பாருங்க, சவுண்ட் நல்லா கேட்கணும்.
ம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங்கு கூலு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது. நம்ம கூலில் வச்சுருக்கோம். வாவ், அப்பா சூப்பராக இருக்குது. இந்த வெயிலுக்கு செம்ம ஐடியா பண்ணி ஒரு ஏர் கூலருங்க, பயங்கர கூலிங்காக இருக்குது. ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினா உள்ளே வந்து ஸ்டோர் ஆகிடும். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு அளவு காட்டுது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, உண்மையிலே ஏர் கூலர் தாங்க. அந்த அளவுக்கு ஏர் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக வருது, சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன, நமக்கு கிடையாது, நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்காக வாங்கியிருக்காங்க. இதுக்குள்ளே வைக்க போகிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் நமக்கு கூலிங் எடுத்து கொடுக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மெஷினே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி பெருசாக இருக்குது. இந்த அளவுக்கு பெருசாக வாங்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்காக உங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்ததா?
ஆமா, எங்களுக்கோசரம் வாங்கி கொடுத்தாங்க.
உங்களுக்காகவா?
ஆமா, ரெயின்சிக்கு வெயில் இங்க ரொம்ப செட் ஆகலைங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ
நைட்லாம் கொஞ்சம் ஹீட் அதிகமான மாதிரி இருந்துச்சு. அவ வேர்த்துக்கிட்டு அழுந்துக்கிட்டு ராவடி பண்ணிட்டு இருந்தா.
ம்
உடனே போய் எங்க அண்ணா வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க இதை.
ம் ஆஹா, பரவாயில்ல பரவாயில்ல. என் ஒய்ஃபோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா உடனே இது வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிட்டாரு. ஆனால் இதனால தான் நம்ம ரெயின்சிகா பாப்பா நல்லா தூங்குனாங்களா?
ஆமா, அது வந்தானே ஆன் பண்ணோன்னா ஜிலு ஜிலுன்னு காத்து வந்ததுனால வந்து பக்கத்துல வந்து படுத்தவங்க தான் அப்படியே உட்காந்துட்டே இருந்துட்டு எப்படி தூங்குனான்னு தெரியாதுன்னா அப்படியே தூங்கி போயிட்டா கீழே.
ஆ, அப்படியே தூங்கிட்டாங்களா?
ஆமா,
உண்மையிலே நீங்களும் அதாவது ஒரு 4-5 பேருக்கு நல்லா பவர்ஃபுல்லாக வரும் போலையா காற்று.
ரூமை சாத்திட்டா AC எப்படி ரூம்குள்ள ஃபுல்லாயிட்டு நம்ம எல்லாம் ஜாலியா தூங்குறோமோ அதே மாதிரிதான் இருக்கு இது.
ஆ ஆ, ஆஹா, பரவாயில்ல பரவாயில்ல.
நாங்கள் என்ன செலவு பண்ணோம்?
இல்லை, இப்போ ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்து போட்டிருக்கீங்க. சரி, எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டுன்னு கேட்க.
ஆமா, உங்க வீட்டுல AC இருக்குது, எங்க வீட்டுல AC இல்ல. அப்புறம் எங்க பேத்தி கொண்டாந்து விடுறீங்க.
ஆ,
காத்து இல்ல, ஒண்ணு இல்ல, குழந்தைக்கு வேர்க்காதா? வெய்ய காலம், அக்னி நட்சத்திரம் வேற வந்திருக்குது, இன்னும் முடியல. அதனாலதான் எங்க பையன் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸா கொண்டாந்து போட்டிருக்கிறான்.
சொல்லவே இல்லையா பாப்பா உங்கள் டீமை?
என்கிட்டலாம் சொல்லவே இல்லை, கொண்டாந்து போட்டு விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
பாப்பாவை கொண்டு வராங்க அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன்.
ஆ
பாப்பாவை கூட்டிட்டு வராங்க, சரி நமக்கே தேவை தானே.
ஆ ஆ ஆ
போன டைமே வரும்போது காத்து பத்தலைன்னு அழுந்தாளா, அதனால அவன் பார்த்துட்டு இருந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான்.
ம் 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 பரவாயில்ல பரவாயில்ல.
எங்களுக்கே தெரியாது,
பட்ஜெட் எவ்வளோ ஆச்சு?
அதெல்லாம் எதுவும் சொல்லலை.
ஆ, எனக்குமே தெரில.
வாங்கிட்டு வந்து பாப்பாவுக்காக போட்டிருக்கிறான், ஆனா விலையெல்லாம் எதுவும் சொல்லலை.
ஆ ஆ பரவாயில்ல.
நல்லா காத்து வருது, குளு குளுன்னு காத்து வருது. உங்க AC காத்தை விட இது ஏதோ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது.
ஆ சரி, நம்ம ரெயின்ஸுக்கு எவ்வளோ பார்த்து நல்லா தூங்குறாங்களா?
தூங்குறாங்க தூங்குறாங்க, நல்லா தூங்குறாங்க, பக்கத்துலேயே தூங்குறாங்க.
ம்.
வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு திருவுறாங்க, தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஏற பார்க்குறாங்க மேலே.
உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பாக்ஸாக இருக்க மாதிரி ஏர் கூலர் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அகலமாக எவ்வளோ பெருசு நான் இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். இதுக்கு மாதிரி சின்ன சின்னதாக பார்த்துருக்கேன், அகலமாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
நீட்டமாவும் பார்த்தாங்களாம். நீட்டமா நிக்கிற மாதிரி இருக்கும்ல, அது பார்த்ததுக்கு அது கொஞ்சோண்டு தான் காத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது அகலமா இருக்கே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆ ஆஹா, பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே கைஸ், நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்காக அவங்க மாமா ஒரு சூப்பரான ஏர் கூலர் வாங்கியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய விஷயம், சரிங்களா? உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் இந்த மாதிரி உடனே, அதாவது ஆஃப் டே கூட கிடையாது, உடனே பிள்ளை வந்து வேர்வையில் வந்து கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்கி கொடுத்துருக்காங்க. பெரிய விஷயந்தான் உண்மையிலே. அவங்க சைடில் எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து வீடியோவில் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இப்போ அப்பா அம்மா பாசம் வச்சுருக்கிறது வந்து பொதுவான விஷயம். எல்லாருமே அப்பா அம்மா நம்ம மூலமாக வராங்க. கண்டிப்பாக வந்து அப்பா அம்மா பாசன்றது எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கும். அதை தாண்டி பாட்டி, தாத்தா, மாமா, சித்தி அப்படின் போது அவங்க வந்து பெரிய பெரிய விஷயங்கள் இந்த மாதிரி செய்யும் போது பிள்ளைக்காக, பிள்ளையை தவிர வேறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூட எதுவுமே சேர்த்திக்காமல் செஞ்சிக்காமல், ஏன்னா இத்தனை வருஷமாக இருந்திருக்கிறாங்க, எத்தனை வருஷமாக இருந்திருக்கிறாங்க, எத்தனை வருஷமாக வருஷம் வருஷம் வெயில் எவ்வளோ வருது. ஆனால் அவங்க நினச்சிருந்தா இதுக்கு முந்தின எத்தனையோ வருஷத்தில் அவங்க வந்து ஏர் கூலர் வாங்கி போட்டிருக்கலாம் வீட்டுக்கு. ஆனால் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க ஏர் கூலர் வாங்கி போட்டிருக்காங்க அப்படின்னா எனக்கு வந்து உண்மையிலேயே பெருமையாக தான் இருக்குது. நம்ம ரெயின்ஸுக்கு பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அந்த ஏர் கூலர் மூலமாக தான் இங்கே வந்து அவங்களால நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்க முடியுதுன்னு சொல்கிறாங்க, நல்லா தூங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் ஒய்ஃபுமே பரவாயில்ல, அண்ணன் வந்து ஆசையாக வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் நல்லா தூங்குறதுக்கு, நல்லா தூங்கினா போதும் அப்படின்னு தான் நமக்குமே தோணுது. ஏன்னா இங்கே வந்தோம்னா மாதத்துக்கு ஒரு 4-5 டைம் இங்கே வந்துடுறோம். இங்கே வந்து நமக்கு வேர்வையில் அவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஃபீல் பண்ணி நம்ம ரெயின்சிகாவுக்காக வாங்கியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்குமே உங்கள் குழந்தைங்க, பேத்திங்களுக்கு, அண்ணன் பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வந்து செஞ்சுருப்பீங்க. கண்டிப்பாக அந்த விஷயங்கள்லாம் நீங்களும் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நானுமே என் வீட்டில் நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு தான் ஏசியே வாங்கினது. நானும் என் ஒய்ஃபும் கல்யாணம் பண்ணி வாடகை வீட்டில் இருக்கும்போது நாங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா UPS connection, AC connection, water heater அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நாங்கள் வந்து வாங்க ட்ரை பண்ணல. சரி நம்ம வாங்கிக்கலாம், பொறுமையாக வாங்கிக்கலாம், இப்போ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம பிள்ளை வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கியாச்சு. UPS வாங்கியாச்சு, கரண்ட் போனால் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏசியும் ரெயின்ஸுக்காக தான் வாங்கினோம். வாட்டர் ஹீட்டருமே வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் தான் குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல பிறந்த குழந்தைய. ஸோ எல்லாமே நம்ம ரெயின்ஸுக்கா பாப்பாவுக்கு தான் வாங்கினது. நாங்கள் மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவாக இருந்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்காக எவ்வளோ வேணாலும் செய்வீங்க, கண்டிப்பாக வந்து தெரியும் எல்லாருமே. என் அப்பா அம்மாவுமே எங்களுக்காக எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், அப்பா அம்மாவை தாண்டி இன்னொருத்தவங்க செய்யும் போது அது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஓகே ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நாங்கள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மாமா வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு மாதிரி ஒரு விஷயங்களை நாங்கள் வந்து ரிவீல் பண்ணியாச்சு. கண்டிப்பாக எவ்வளோ விஷயங்கள் அப்டேட் பண்ணுறோம், இந்த விஷயத்தையும் நான் சொல்லணும்னு தோணுச்சு. அதனால தான் இவ்வளோ சிரமத்துலேயும் இவ்வளோ வெயில்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஏர் கூலர் நாங்கள் யூஸ் பண்ணாமல் ஃபேன் கூட போடாமல் இந்த வீடியோ நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். என் ஒய்ஃபுமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அதிகமாக இருக்குது, அந்த ஒர்க்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த விஷயத்தை கண்டிப்பாக நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஓகே கைஸ், நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.